Lanka four ஊடக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த புதிய வருடத்தில் புதிய மாற்றங்களோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்வு. இன்றைய தினம் நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள் பகுதி ஊடாக உங்களை சந்திக்க காத்திருக்கிறோம். இது ஒரு புதிய படைப்பாக Lanka four ஊடகம் உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறது. மிக முக்கியமாக இந்த இலங்கை வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு மிக சான்று மிக்க ஒரு இலக்கிய தொகுப்பாக காணப்படுவது மகாவம்சம். எனவே மகாவம்சம் என்ற இலக்கிய தொகுப்பை நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த காத்திருக்கிறோம். சரி, இந்த மகாவம்சம் என்ற இலக்கியம் கிமு ஆறாம் நூற்றாண்டளவில் எழுதப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதுபோல இந்த இலக்கியத்தை படைத்தவர் திக்சந்த செனவிய பிரிவினாவில் வசித்த மகாநாம தேரர் என்கின்ற தேரர் தான், அதாவது பௌத்த பிக்கு தான் இந்த இலக்கியத்தை தொகுத்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். முப்பத்தி ஏழு அத்தியாயங்களை கொண்டதாக இந்த இலக்கிய தொகுப்பு காணப்படுகிறது. முப்பத்தி ஏழு அத்தியாயம் என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு கோப்புகளாக முப்பத்தி ஏழு கோப்புகளை உள்ளடக்கியதாக இந்த இலக்கியம் காணப்படுகிறது. அதே போல இந்த இலக்கியம் இந்த இலக்கியத்தினுடைய காவிய நாயகனாக யாரை வைத்திருக்கிறார்கள் என்றால் துட்டகைமுனு மன்னனை வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், தமிழ் மன்னனான எல்லாளனை அனுராதபுரத்திலிருந்து தோற்கடித்து அவனை வெற்றி கொண்டதனால், ஒரு தமிழனை தோற்கடித்து வெற்றி கொண்டமையினால் இந்த மகாவம்சம் என்ற இலக்கியத்தினுடைய தலைவனாக அல்லது பாடுபொருளாக யாரை வைத்திருக்கிறார்கள் என்றால் துட்டகைமுனு மன்னனை வைத்திருக்கிறார்கள். எனவே துட்டகைமுனு மன்னன் இந்த இலக்கியத்தினுடைய காவிய நாயகனாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்த இலக்கியம் பாலி மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இலக்கியத்தில் அதிகளவான விடயங்கள் அரசியல் விடயங்களுக்கு ஓரளவு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட சமய விடயங்களுக்கும் அதிகளவான முக்கியத்துவம் இந்த இலக்கியத்தினூடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு தொடர்ச்சியான வரலாற்று பகுதியை அறிந்து கொள்ள மகாவம்சம் என்ற இலக்கியம் எங்களுக்கு பெரிதும் உதவுவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இலக்கியத்தினுடைய சரி பிழை இனங்கள் நிறைய இருக்கிறது. எனவே நிறைய பொய்யான தகவல்களை இந்த இலக்கியம் சொல்வதாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்ற அதேவேளை நான் நினைக்கிறேன் இந்த சிங்கள இனம் ஒரு சிங்கத்திலிருந்து தோற்றம் பெற்றது தோற்றம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. எனவே சிங்கத்தை மையமாக வைத்து கூட அது ஒரு பொய் கட்டுக்கதையை இந்த இலக்கியம் கொண்டுள்ளது. எனவே சிங்கம் போல ஒரு பலமிக்க இனமாக சிங்கள இனத்தை காட்டுவதற்காக இந்த இலக்கியத்திலே சிங்கள மக்களை பெருமைப்படுத்துகின்ற வகையில் இந்த இலக்கியம் அமையப்பெற்றிருப்பதும் ஒரு மிக முக்கியமான ஒரு சான்றாதாரமாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் இந்த மகாவம்சமும் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற இடத்திலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாரம்பரிய மற்றும் மரபுரிமைகள் பேரவையினாலே, அதாவது யுனெஸ்கோவாலே நான் நினைக்கிறேன் கிமு ஆறாம் நூற்றாண்டு தொடக்கம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து வரை வரலாற்று தகவலை வெளிப்படுத்துகின்ற இந்த மகாவம்சத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனம் பாரம்பரிய மரபுரிமை சின்னங்களில் ஒன்றாக, அதாவது இலக்கிய தொகுப்புகளில் ஒன்றாக இதை பிரகடனம் செய்திருக்கிறது. எனவே இலங்கையுடைய வரலாற்று பகுதியை அறிந்து கொள்வதற்கு தெளிவான வரலாற்று சான்றுகள் கிடைக்காமல் இருந்தாலும் கூட இந்த இலக்கியம் ஓரளவு சில தகவல்களை தெளிவுபூர்வமாக வழங்குகின்ற இலக்கியமாக காணப்படுகிறது. அதைவிட அதிகமான விஷயங்கள் ஓரளவு உண்மைத்தன்மை இருந்தாலும் கூட அதிகளவான விடயங்கள் இந்த இலக்கியத்திலே பொய்த்தன்மை உடையனவாக காணப்படுகிறது. எனவே நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள் பகுதியூடாக மகாவம்சம் என்ற இலக்கியத்தின் ஒரு சில விஷயங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மற்றும் ஒரு வீடியோ காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் விடைபெறும் நான் உங்கள் என்றென்றும் ஹரிஷ். நன்றி உறவுகளே.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.